கோவன் நல்லவன்லாம் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே போடு பார்த்த வீடியோவை.
நீ பெண்களுக்கு பாதுகாப்பு பத்தி பேசாத. உன்னுடைய ஃப்ரெண்டியோட மேரேஜுக்கு கோவாவுக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. அந்த விமானத்துல நீ இருந்த, இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி. நான் சொல்றதுக்கு விரும்பல. கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு.
திமுக பணம் கொடுக்காம கோவன் இப்படி பேசுவார்னு நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்கம்மா.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
ஏண்டா ஏய்,
கோவன் இப்படி தனிப்பட்ட முறையில விஜய் பூ- பூந்து போரான்றதுக்கு என்ன ரீசன் இருக்க முடியும்?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
கல்யாண மண்டபம் பக்கத்துக்கு கல்யாண மண்டபத்துக்கு நீங்க எப்பவும் போறீங்கன்னா அந்த கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை தொட்டியை சுத்தி நாய்கள் அமர்ந்திருக்கும், பார்த்திருக்கிறீர்களா? இப்படித்தான் சொல்ல வேண்டும், இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். அப்போ உங்களுக்கு கூலி கொடுக்குறவங்க சொல்லிட்டான்றதுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவரோட தனிப்பட்ட வாழ்க்கை இப்படி பேசுற உங்களுக்கும் திருமண மண்டபத்தின் வாசலில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் எச்சிலுக்கு சண்டை போடும் எச்சிலைக்கு சண்டை போடும் நாய்களுக்கும் என்ன வேறுபாடு?
டேய் டேய், யாரடா பிச்சைக்காரங்கிற? யார பிச்சைக்காரங்கிற? நாங்க எல்லாருமே பிளான் பண்ணி படுத்திருக்கோம்டா.
அது இன்னமும் அவங்களுக்கு அந்த போதையில இருந்து வெளி- தங்களை என்னமோ ஒரு பெரிய அரசியல் சக்தியா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு மண்ணும் கிடையாது.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
அது இன்னமும் அவங்களுக்கு அந்த போதையில இருந்து வெளி- தங்களை என்னமோ ஒரு பெரிய அரசியல் சக்தியா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
அஹ் இவர்கள் இவர்களுக்கிட்ட காசு வாங்கிட்டு மற்ற ஆட்சிகளை குறைக்கூடிய பலரும். ஒருத்தர் நல்லா பாடுவாருங்க, அவர் பேரு என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்க பார்த்தா.